இப்ப இதை எடுத்து ஒரு 18 டேஸ் ஆகுதுமா. ஸ்மெல் வரல, லீக் ஆகல, அந்த லிக்விடு அந்த தண்ணி சுரக்கிறது அதை நின்னுடுச்சு.
Sivakami ma'am.
யானைக்கால் நோய் பேஷண்ட் ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருக்குறோம் மேம். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணி லீக் ஆகிட்டே இருக்கும் அதுல இருந்து, கால்ல இருந்து.
Okay. ம்.
அந்த நீ அந்த இதை எடுத்ததுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய சொட்டக்கூடிய அந்த நீராகப்பட்டது அப்படியே கண்ட்ரோலா இருக்குது மேம். நல்லா நல்லா இருக்குது. ஆனா அவங்களுக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த இது எடுத்ததுக்கு பிறகு இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதுல அப்படியே லீக் ஆகும், அது அப்படியே ஸ்மெல் வரும். எங்க வீட்டுல எல்லாருமே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா உள்ள வராது, வெளியிலே இரு, நானே கொண்டு வந்து எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு பக்கமா ஒதுக்கி வச்ச அந்த நபர் இப்ப இதை எடுத்து ஒரு 18 டேஸ் ஆகுதுமா. அப்படி ஒரு அந்த ஒரு ஸ்மெல் வரல, லீக் ஆகல, அந்த லிக்விடு அந்த தண்ணி சுரக்கிறது அதை நின்னுடுச்சு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஸ்மெல் எதுவுமே இல்லை. 3 வேளை எடுத்ததுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அப்படியே அந்த ஸ்டாப் ஆயிடுச்சுங்க மேம். இப்போ அவர் வந்து அந்த கால் வீக்கமும் கொஞ்சம் அப்படியே சுருங்கி வருதுங்க. அப்போ வந்து சொல்லும் போது பாத்தீங்கன்னா அந்த அடிப்பட்ட ஆக்சிடென்ட் ஆனதுல இருந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியில அவங்க வந்து டச் இல்லைங்க மேம். மைண்டு வந்து பாதிக்கப்பட்டு அதனால மன உளைச்சலுக்கு ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்காங்க.
இல்லற வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்ல. ம், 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 ம்.
ஆமா, அந்த மாதிரி பிரச்சனையே இது வந்து ஹாப்பி ஆயிடுச்சு. அந்த மாதிரி அதுலயும் வந்து இவங்க ஃபேமிலி பிரச்சனையே தீர்ந்துருச்சு. அந்த ஒரு ஹாப்பி. அப்ப அவங்க ஒய்ஃப் எல்லாருமே சந்தோஷமா.